இந்த வருஷம் தங்கத்தை விட அதிகமா பேசப்படுவது வெள்ளி தான். தங்கத்தோட விலை ஐம்பத்தைந்து சதவீதம் உயருதுன்னா வெள்ளியோட விலை அறுபது சதவீதம் உயருதாம். முதலீட்டாளர்களுக்கு ஜாக்பாட் கொடுத்திருக்கு இந்த வருஷம். வெள்ளி வரலாறு காணாத அளவிற்கு உச்சத்தை எட்டி இருக்கிறது. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. கடந்த ஒரு வாரமா ரொம்பவே சரிந்து கொண்டிருக்கிறது. இப்போ வெள்ளியோட விலை ஆறு சதவீதம் சரிந்துள்ளதாம். தங்கத்தை மிஞ்சும் என எதிர்பார்க்கப்பட்ட வெள்ளி ஏன் இப்படி சரிந்தது? வெள்ளியோட ஆட்டம் முடிந்ததா இல்ல உயருமா சரியுமா பார்க்கலாம். ரெண்டு முக்கிய காரணங்கள் சொல்றாங்க நிபுணர்கள். ஒன்று, அமெரிக்க டாலர் மதிப்பு உயரும். அமெரிக்க டாலர் வலுப்பெறும் போது தங்கம், வெள்ளி மாதிரியான பொருட்கள் விலை சரியுமா. இரண்டாவது, உலகத்தில் பொருளாதார போர் நடக்கும் பொழுது மக்கள் தங்கம் வெள்ளியில முதலீடு செய்வாங்களாம். இப்போ அந்த பதற்றம் குறைந்திருக்கு. அதனால மக்கள் தங்கத்தையும் வெள்ளியும் விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டு மாதமா லண்டன்ல வெள்ளிக்கு மிகுந்த தட்டுப்பாடு இருந்ததுனால விலை தாறுமாறா இருந்ததாம். கோல்டன் செக்யூரிட்டி மாதிரியான நிறுவனங்கள் என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளி விலை இன்னும் சரிய வாய்ப்பு இருக்கு. எம்சி சந்தையில வெள்ளி விலை ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் வரைக்கும் சரியலாம். அதுவும் இல்லைன்னா ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் கூட போகலாம் என்று கூறுகிறாங்க. ஒருவேளை வெள்ளி விலை உயரும்னா ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்தில் இருந்து ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் வரை உயரலாம் என்கிறார்கள். எனவே இப்போதைக்கு வெள்ளியின் விலை என்னவோ ஒரு குழப்பத்தில் தாங்க உள்ளது.